கிரிஷை தத்தெடுக்க போகிற மீனா ரோகினி சொன்ன வார்த்தை இனி நடக்க போகிறது இதானா அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோகிணியோட மகன் கிரிஷை மீனா தத்தெடுக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. அதே நேரத்தில் ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா கிட்ட இனி முத்துவும் மீனாவும் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா மிரட்டிக்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஒவ்வொரு டைமும் ரோகிணி வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே வராங்க. ஆனால் மீனாவுக்கும் முத்துவுக்கும் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. மனோஜ் வீட்டில் திருடினப்ப கூட முத்துவுக்கும் மீனாவுக்கும் தான் பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறமா மனோஜ் பற்றி ஒரு வழியாக உண்மையை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போகும்போது மொத்த பழியும் மீனா மேலே விழுந்துருச்சு. இது வழக்கமாக ஒவ்வொரு டைமுமே நடக்கிறது தான். ஸோ அந்த வகையில் இப்போது முத்துவும் மீனாவும் புது பிரச்சனையில் சிக்கிறாங்க. ரோகிணி தன்னுடைய மகன்கிட்ட நான் தான் உன்னுடைய அம்மா அப்படிங்கிற மாதிரியா உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. இதனால் கிரிஷ் எப்போதுமே தன்னுடைய அம்மா என் கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா கிரிஷோட பிறந்த நாளுக்கு ரோகிணி ஊருக்கு வந்திருக்கிறாங்க. முத்து காஞ்சிபுரத்துக்கு போயிருந்த நிலையில அங்கே கிரிஷுவுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கிரிஷ் வீட்டுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா போகிறாங்க. கிரிஷ் பிறந்த நாள் அப்படிங்கிறது மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரியாது. அதே நேரத்தில் ரோகிணி இவங்களை பார்த்ததும் வழக்கம் போலவே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் முத்து கிறிஷோட அத்தை எங்க அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறது போல இந்த முறையும் கேட்டு பிரச்சனை பண்ண ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா அது என்னோட மகனோட பையன் கிடையாது, என்னுடைய மகளோட பையன் தான் கிரிஷ். எங்கள் வீட்டில் கஷ்டமாக இருந்ததுனால என்னுடைய மகளுக்கு வசதியான ஒரு வீட்டில் இருந்து வரன் வந்ததுனால நான் 19 வயசுலேயே என்னுடைய மகளை ஒரு வயது அதிகமான ஒரு நபருக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ கிரிஷ் பிறந்ததும் அந்த நபர் வந்துட்டு இறந்து போயிட்டாரு. அதனால் என்னுடைய பேரனுக்கு அவங்க அம்மா என்னுடைய மகள் அப்படிங்கிறது, அதனால் என்னோட பேரனுக்கு அவங்க அம்மா என்னோட மகள் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிற மாதிரியான உண்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் கூட மீனாவும் முத்துவும் காரில் போயிட்டு இருக்கும்போது மீனா நம்ம கிறிஷை தத்தெடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஏற்கனவே அண்ணாமலையோட வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கும் மீனாவுக்கும் தனியாக ஒரு ரூம் கூட கிடையாது, அவங்களே மாடியில் தான் தங்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடையாது, ஒரு வேலைக்காரி போல தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜயா மீனாவை பாடாப்படுத்தி எடுக்கிறாங்க. கிரிஷ் அந்த வீட்டுக்கு கெஸ்டாக போகும்போதே பார்த்தீங்கன்னா சின்ன பையனு கூட பார்க்காம விஜயா அந்த பாடுபடுத்துகிறாங்க. ஆனால் இப்போது அதே பையனை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனா போடுற பிளானால் கண்டிப்பாக விஜயா வந்துட்டு கொந்தளிக்க தான் போகிறாங்க. அதே நேரத்தில் முத்துவும் மீனாவும் இனி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட வேற மிரட்டிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த வீட்டுக்கு வந்தால் நீ அவங்க கிட்ட சரியாக பேசாமல் மூஞ்சி திருப்பிக்கிட்டு போனாலே அவங்க இந்த பக்கமே வரமாட்டாங்க, வரவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுக்கிறதுக்காக ரோகிணியோட அம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக மீனாவை அவமானப்படுத்தி அனுப்ப தான் போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் வந்துட்டு வெளியாக போகுது. ஸோ அதனால் அடுத்த வார எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹை வோல்டேஜாக இருக்க போகுது. ஸோ இனி நடக்க போகுது. அண்ட் முத்துவும் மீனாவும் உண்மையிலேயே கிறிஷை தத்தெடுக்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.